நான் தான் அப்ராட் போகிறேன்னு அடிக்கடி சொல்லியிருந்தேன்ல, வீசா வந்துருச்சு, நாளைக்கு ஃப்ளைட்டு. பிள்ளை எப்படி நான் இன்றைக்கி நைட்டே கிளம்பி ஆகணும்.
இங்க பாரு, பிள்ளை எப்படி தேம்பி தேம்பி அழுந்துட்டு இருக்குதுன்னு பாரு.
ஏப்பா
என் அப்பா கிளம்புறாங்கன்னு அவளுக்கு தெரியாதா? இப்ப பையன் வைங்க, சும்மா என்னங்க அப்படி ராவடி பண்ணிட்டு இருக்கிற?
ஏ ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்கான, கிளம்பணும் விடு.
இல்லாம நாங்க எப்படிங்க தனியா இங்க இருப்போம்? கஷ்டமா இருக்குங்க.
இப்போ எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்கிற? நான் தான் சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்கிறேன்ல.
ஒரு வாரம் உன்னை விட்டுட்டு கூட நான் போக மாட்டேன்ல எங்க அம்மா வீட்டுக்கு. நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற? தனியா விட்டுட்டு போறேன்னு சொல்லி இப்படி ராவடி பண்ணிட்டு இருக்கிற. எங்க அம்மாவும் தங்கச்சி எத்தனை நாளைக்கு எங்களை வந்து பாத்துக்குவாங்க? அவங்களுக்கு வேலை இல்லையா? இப்படி பண்ணாதீங்க.
ஃபோனில் பேசுகிற எதாக இருந்தாலும்.
ஏங்க சொல்ல சொல்ல இப்படி பண்ணாதீங்க.
Hey guys, this is Rainsha. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன வருஷமே பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் வந்துருச்சுங்க. இந்த 3 மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். வீசாவும் இப்போ தான் வந்துச்சு. ஓகே, இது வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீசா வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். ஆனால் இப்போ வந்து சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, வீசாவும் கிடச்சிருச்சு. சரி ஓகே, அப்ராட் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லி எப்படி என் ஒய்ஃப்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வேலைக்கு போக போகிறேன்னா இல்லை சுற்றி பார்க்க போகிறேன்னா அப்படின்ட்டு அப்கமிங்கில் நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்ராட் கிளம்ப போகிறேன். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் போயிருந்தேன். குஜராத்தில் ஃப்ளைட்டில் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஃப்ளைட்டில் போயிருந்தேன் ஆல்ரெடி. இப்போ வந்து அதுக்கெல்லாம் பாஸ்போர்ட் தேவை கிடையாது, ஏன்னா லோக்கல் இந்தியாக்குள்ளே அப்படின்றதுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்ராட் அப்படின்றதுனால பாஸ்போர்ட்டும் தேவைப்படுது, முக்கியமாக வீசாவும் தேவைப்படுது. ஸோ நான் வந்து வீசா அப்ளை பண்ணி கிடச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்களேன், நான் வந்து என்னோடய திங்ஸ்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள் வாங்க. காய்ஸ், கிளம்புறதுக்கான டாக்குமெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில திங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக எடுத்துக்கிட்டேன். ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இப்போ நான் வந்து இந்த கெட்டப்பில் இந்த பொருட்கள்லாம் தூக்கிட்டு போய் என் ஒய்ஃப் மோடினா அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஆக்சுவலாக வந்து கடைக்கு போயிருக்காங்க, கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. நான் வந்து திடீர்னு எனக்கு வீசா கிடச்சிருச்சு, நான் கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. வாங்க சொல்லுவோம், என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் சொல்லி வச்சுருந்தேன், நான் கிளம்ப போகிறேன் கிளம்ப போகிறேன் கிளம்ப போகிறேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். சும்மா சொல்லாத, வீசா எங்கே வரப்போகுது, அதெல்லாம் லேட்டாகும் லேட்டாகும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துருச்சு, அவங்க என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க. நாமளும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கோம். அவங்ககிட்ட சொல்லிவிட்டு ட்ரெயினில் வந்து சென்னை வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து தான் நம்ம வந்து ஃப்ளைட் பிடிச்சி கிளம்பணும். ஸோ காய்ஸ், நம்ம நைட் டைம் ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட் வந்துட்டு இருக்கான் ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டுட்டு அவன் கிளம்பிடுவான். ஸோ நான் நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஸ்டெப் நான் தான் பார்க்கணும். ஓகே, என் ஒய்ஃப்கிட்ட சொல்லலாம் வாங்க. டாக்குமெண்ட்டுமே உள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து அவங்க வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்கக்கிட்ட சொல்லும் போது அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. எப்படி கோவப்படுவாங்க, என்ன எமர்ஜென்சியாக கிளம்புற மாதிரி கிளம்புற, ஒரு என்கிட்ட சொல்லிட்டு கிளம்பணும்ல அப்படிம்பாங்க. சரி ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. வருவாங்க, வெயிட் பண்ணுவோம். ரெயின்சி வந்து பிள்ளையை பார்க்காம தான் இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெயின்சிக்காகோசரமே வந்து பார்த்தீங்கன்னா அவள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி அவளையும் கூட்டிகிட்டு போயிடணும். ஏப்பா வந்துட்டாங்க. கடைக்கு போய்ட்டு வந்துட்டியா?
நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். எதுக்கு பைக் கீழே வந்துச்சு?
பையில பொருள் இருக்கு.
என்ன வெயிட்டா இருக்கு?
நான் தான் சொல்லியிருந்தேன்ல, பாஸ்போர்ட் எப்பயோ வந்துருச்சு, வீசா அப்ளை பண்ணி இந்த 3 மாதத்துக்கு முன்னாடி அப்ராட் கிளம்ப போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, எல்லாம் பேக் பண்ணி ரெடியாக இருக்கு.
என்ன சொன்னீங்க? விளையாடுறியா? பிராங்கா? எங்க வச்சுக்கிற?
ஏ டாக்குமெண்ட் எல்லாம் ஃபைல் பண்ணியாச்சு, எல்லாமே ரெடி. ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்கான், பிள்ளை பிடி, நான் கிளம்புறேன்.
பொய் சொல்லிட்டு இருக்காதீங்க.
நான் தான் அப்ராட் கிளம்ப போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல,
சும்மா தானே சொல்லிட்டு இருந்த.
ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்கான், எல்லாமே பேக் பண்ணியாச்சு, நான் கிளம்புறேன், பிள்ளை பிடி.
ஏன் என்ன விளையாண்டுட்டு இருக்கிறீங்க?
நான் தான் அப்ராட் போகிறேன்னு அடிக்கடி சொல்லியிருந்தேன்ல, வீசா வந்துருச்சு, நாளைக்கு ஃப்ளைட்டு, பிள்ளை எப்படி, நான் இன்றைக்கி நைட்டே கிளம்பி ஆகணும்.
ஏ என்ன சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன திடுதிப்புன்னு இப்படி பண்ணிட்டு இருந்தா நான் என்ன பண்றது?
ஏ நீ தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு தான் இருந்தேன், நீ தான் விளையாட்டுக்கு சொல்கிற விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு.
ஏ நீ விளையாட்டுக்கு சொல்றேன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
நான் விளையாட்டுக்கு சொல்ல, சீரியஸாக தான் சொல்கிறேன். இப்படி பாரு, எல்லாம் பேக் பண்ணியாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. நான் என்ன சொல்லட்டும்?
எப்ப இதெல்லாம் ரெடி பண்ணீங்க? அதுக்கு தான் எனக்கு கடைக்கு போக சொல்லி தடுத்து விட்டீங்களா?
நீ காலையிலேருந்தே வேலையாக தான் இருக்கிற, நான் உன்னை ஸ்டாப் பண்ண முடியுமா?
ஏன் கிளம்புறேன்னு சொல்றீங்க, முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா?
சரிப்பா
பையன் வைங்க, சும்மா என்னங்க இப்படி ராவடி பண்ணிட்டு இருக்கிற?
ஏ ஃப்ரெண்டு வந்துட்டு இருக்கான, கிளம்பணும் விடு.
ஏ கோவப்படுத்தாத என்னைய. இப்ப நாங்க மட்டும் தனியா இருந்து என்ன பண்ணுவோம்?
உங்கள் அம்மா வந்துகிட்டு இருக்கிறாங்க, வந்துட்டு ரெஸ்ட் எடுங்க எல்லாரும்.
ஓ அவங்களுக்கு சொல்லுவேன், ஏன்ட்டு சொல்ல மாட்டியா கிளம்புறேன்ட்டு?
ஏ நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டேனே, நிறைய டைம் சொல்லிட்டேனே.
நானா நம்பவே இல்லை. நீ சும்மா சொல்றேன்னு நினைச்சிட்டு இருந்தா சும்மா இப்ப எப்பயாவது கிளம்பி போனீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? கிளம்புறேன் கிளம்புறேன்னு ராவடி பண்ணிட்டீங்களே, கிளம்பிட்டு எப்போ வருவீங்க?
ஒரு 6 மாதம் ஆகிடும் எப்படியும்.
6 மாசம் எப்படிங்க நாங்க தனியா இருப்பேன்? பிள்ளை உன்னை பார்க்காம கத்தாதா, அழுவாதா?
ஏ உங்கள் அம்மா தங்கச்சியெல்லாம் உங்க கூட வந்து இருப்பாங்க, வீடு சொந்த வீடு தானே, நான் வாடகை கேட்க போகிறாங்க. ஆ
ஏ சும்மா டென்ஷன் படுத்திட்டு இருக்காதீங்க.
உக்காரு, நீ உக்காரு. நான் வந்து ஒன்று காய்ஸ், அடிக்கடி இவங்க கிட்ட நான் சொல்லிட்டேன், நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன்.
ஏ நான் உட்காரல.
இவங்க வந்து புரிஞ்சிக்காம இல்லை சும்மா சொல்கிறேன் சும்மா சொல்கிறேன்னு சொல்ல நான் என்ன பண்ண முடியும்? உண்மையாலும் தான் நான் சொன்னேன் அப்ராட் கிளம்ப போகிறேன்னு. இவங்க வந்து நான் காமெடி பண்ணுறேன் சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இல்லை நீலாம் கிளம்ப மாட்டேன் அப்படின்னாங்க. இப்போ உண்மையாலுமே வீசா வந்துருச்சு, நான் கிளம்ப போகிறேன், நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஏ ராவடி பண்ணாதீங்க.
நான் என்ன பண்ண முடியும்? நான் நேற்றே சொன்னேன் வந்துருச்சு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி பெருசாக எடுத்துக்கல.
ஏ நீ சொன்னது சும்மா பிராங்க்கு சொல்ற, விளையாட்டு சொல்றேன்னு நான் நினைச்சேன்.
எல்லாத்தையும் பிராங்குன்னு எடுத்து நான் என்ன பண்ண முடியும்? நான் கிளம்பணும்ல, பிஸ்னஸ் பார்க்கணுமா இல்லையா? நான் வந்து கிளம்புறேன், ரெயின்ஸுக்காகவும் விட மாட்டேன், அதெல்லாம் பார்க்க முடியாது.
ஏன் அந்த பிசினஸ் இங்க இருந்தே பார்க்க முடியாதா? ஏதோ வெளிநாட்டுக்கு போய் தான் எல்லாருமே சம்பாதிக்கிறாங்களா?
ஆமாம், எல்லோரும் அங்கே தான் சம்பாதிக்கிறாங்க. அங்கே டாலரில் சம்பாதிக்கிறாங்க, இங்கே வந்து இந்தியன் ருபீஸில் சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் ரெண்டுமே டிஃப்ரெண்ட். ஸோ நாம் வந்து வெளிநாடு போனால் தான் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக முடியும்.
ஏ கம்முனு இருங்க. ஏன் இப்படி ராவடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? பிள்ளைய நான் வச்சுட்டு எப்படிங்க தனியா கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன்?
அதுதான் உங்கள் அம்மாவும் உங்கள் தங்கச்சியும் வராங்கல்ல,
எங்க அம்மா வந்து இங்கேயே தங்கிட்டு இருப்பாங்களா? அவங்களுக்குன்னு அவங்க வீட்டுல வேலை இருக்காதா?
அதெல்லாம் இருக்காது. உங்களை பார்த்துக்கிறத விட வேறு என்ன வேலை அவங்களுக்கு?
இங்க பாரு, பிள்ளை எப்படி தேம்பி தேம்பி அழுந்துட்டு இருக்குதுன்னு பாரு.
ஏப்பா
அவளுக்கு அப்பா கிளம்புறாங்கன்னு அவளுக்கு தெரியாதா இப்ப?
சரிப்பா, நான் வந்து சீக்கிரமாக வந்துடுறேன்ப்பா.
ஏ இப்படி பண்ணாதீங்க.
ரெயின்சி
தனியா விட்டுட்டு போறேன்னு சொல்லி இப்படி ராவடி பண்ணிட்டு இருக்கிறேன். எங்க அம்மாவும் தங்கச்சி எத்தனை நாளைக்கு எங்களை வந்து பாத்துக்குவாங்க? அவங்களுக்கு வேலை இல்லையா?
நான் என்ன பண்ணிட்டோம்? நான் தான் வீசா கிடச்சிச்சின்னு நான் சொல்கிறேன்.
இல்லாம நாங்க எப்படிங்க தனியா இங்க இருப்போம்? கஷ்டமா இருக்குங்க.
இப்போ எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்கிற? நான் தான் சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்கிறேன்ல.
ஒரு வாரம் உன்னை விட்டுட்டு கூட நான் போக மாட்டேன்ல எங்க அம்மா வீட்டுக்கு. நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற?
ஏ, நான் தான் சொல்லிட்டே தான் இந்த ரெகுலராக சொல்கிறேன் தான் நான் தான்.
நீ சும்மா சொல்லிட்டு இருக்கிறன்னு தான் நினைச்சேன்.
நீ எதுக்கு அதை சும்மா நினைக்கிற?
இப்படிலாம் நீ ராவடி பண்ணாத, போ, உள்ள போங்க.
உள்ளெல்லாம் போக முடியாதுங்க பாரு, நான் வந்து ப்ராப்பர்ட்டி எல்லாமே எடுத்து வச்சாச்சு.
அப்படி போறதா இருந்தா நாங்களும் வருவோம். எங்களையும் கூட்டிட்டு போனாதான் நாங்க வருவோம்.
ஏ, இது என்ன லோக்கல் ஏரியா நினச்சியா? யாருக்கு பாஸ்போர்ட்டு?
நீ எங்க போறியோ அதெல்லாம் தெரியாது, நாங்களும் வருவோம் கூட.
ஏய்,
ஒண்ணு எங்களை கூட்டிட்டு போ, இல்லைன்னா நீயும் இங்கே இரு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
விவரம் தெரியாமல் பேசாத. யாருக்கு பாஸ்போர்ட்டு வீசா இருக்கோ அவங்க மட்டும்தான் வெளிநாடு போக முடியும். என்ன
அப்ப நீ எடுக்கிறதுன்னு தெரியல, முன்னாடியே எங்களுக்கு சேர்த்து இல்லை நீ எடுக்கணும்.
பிள்ளைகளை இப்போதைக்கு அப்ளை பண்ண முடியாது, வீசா அப்ளை பண்ண முடியாது, கிடைக்கிறது டவுட்டு தான்.
ஏங்க இப்படி பண்ற?
ஒரு வயசு தான் ஆகுது. காய்ஸ், வீசா சில பேர் கிடைக்காம அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருப்பாங்க, எப்படா வரும்ன்ட்டு வெயிட் பண்ணுவாங்க. நம்ம கிடைச்சுமே நம்மளால் போக முடியாத சுச்சுவேஷன் வருது பார்த்தீங்களா? கிளம்பாதீங்க, இங்கே இருங்க இங்கே என் ஒய்ஃப் அழுகுறாங்க. நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடச்சிருச்சு, நம்ம வந்து கிளம்பி தான் ஆகணும். இவங்களை கன்வின்ஸ் பண்ணி தான் ஆகணும். இது வந்து உங்கள் வீட்லேயுமே நிறைய பேருக்கு நடக்கும். அந்த திடீர்னு கிடைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். அந்த டேட்டுக்குள்ளே நம்ம கிளம்பணும் ஒரு ஐடியா இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம மூவ் பண்ணி ஆகணும். ஆனால் வீட்டில் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் தாண்டி தான் அதை தாண்டி நம்ம வந்து கிளம்ப தான் செய்யணும். ஏன்னா இவங்களை வந்து ஃபோன்லேயே இல்லை நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வரும்போது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கொஞ்ச நாள் கோவம் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும். ஆனால் நம்ம வேலை நம்ம முடிக்கணும் இல்லைங்களா? சரி ஓகே, நம்ம வந்து கிளம்புவோம். அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில, வாங்க.
சொல்றத கேளுங்க, கிளம்பாதீங்கன்னு சொல்றேன். ஏங்க இப்படி பண்ற?
ஏய், ஃப்ரெண்டு வந்துகிட்டு இருக்கான்,
சொல்றேன் உங்ககிட்ட நான் கெஞ்சி பார்த்துட்டேன், அழுது பார்த்துட்டேன். இதுக்கு மேல என்னதான் பண்ண சொல்றீங்க?
என் ஃப்ரெண்டு வந்துகிட்டு இருக்கான். அவன் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுவான். நான் கிளம்பணும்ல, ஏன் வந்து சம்மந்தம்லாம் பேசிகிட்டு இருக்க? நான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி சமயத்தில் சொல்லும் போது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். நீங்கள் தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் சரியா? வந்துட்டு இருக்காங்க.
என்னங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்றீங்க? எப்படி நீ இல்லாம இருக்க முடியும்?
ஏய், அவன் வந்ததுக்கப்புறம் நான் கிளம்புறேன். நான் அந்த ஜங்ஷனில் போய் நிற்கணும், நான் கிளம்புறேன்.
ஏன் இப்படி நீ வந்து முன்னாடியே சொல்லி எங்களை வந்து பக்குவப்படுத்திட்டு எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நீ போயிருந்தீங்கன்னா பரவாயில்ல. சொல்லாம கொள்ளாம கடைசியா டைம்ல சொல்லிட்டு இப்படி அழுவ வச்சுட்டு விட்டுட்டு போறீங்களே, எப்படி நாங்க இங்க இருக்கிறது சொல்லு?
ஸோ நான் அழுவ வச்செல்லாம் விட்டுட்டு போகல, நீங்கள் தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும்.
ஏன்னா பிசினஸ் முக்கியம் தான், வந்து நம்மளுக்கு சம்பாத்தியம் முக்கியம் தான். அதுக்குன்னு இப்படியா விட்டுட்டு போவாங்க?
இப்போ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
இப்ப எப்படி அழுவாம இருப்பாங்களா? அங்க பாருங்க, பையன் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கிளம்புறேங்கிறீங்க. அப்புறம் எப்படிதான் நான் அழுவாம இருப்பேன்னு சொல்லுவேன்?
ஸோ நான் நீ பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல, நான் என்ன பண்ண முடியும்? ஆ, நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா எல்லோரும் காரில் வந்துட்டு இருக்காங்க. காரில் வந்து அவங்க இறங்குனதுக்கப்புறம் நான் வந்து கார்லேயே நான் கிளம்ப போகிறேன். கிளம்பிட்டு ஃப்ளைட்டு பிடிச்சி கிளம்பணும். நீ வந்து இந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்காத, நான் ஃபோனில் எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறேன் சரியா?
கஷ்டமா இருக்குதுங்க. ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
நீ எதுக்கு இதை ஃபீல் பண்ணுற? இதுக்கு வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காத, மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நான் எப்படிங்க இவ்வளவு வச்சுட்டு தனியா இங்க இருப்பேன்?
காய்ஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரில. இவங்க வந்து நான் கிளம்பிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஃபோனில் தான் நான் பேசணும். ஓகே, நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.